ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். செவ்வாய், வெள்ளி, நவராத்திரி மற்றும் பண்டிகை தினங்களில் சொல்ல வேண்டிய ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி padal பார்க்கலாம். இதை சொல்வதாலும் கேட்பதாலும் எல்லா நன்மைகளும் பெறலாம். துயர் தீர்க்கும் சகல பாக்கியமும் கொடுக்கும் அற்புத பாடல் இது.
உலகாளும் மகாசக்தி ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. ஸ்ரீ சக்கர பீட்டத்தில் ராஜேஸ்வரி, சிவசக்தி ரூபத்தில் பரமேஸ்வரி. ஓம் சக்தி ஓம் சக்தி புவனேஸ்வரி, உலகாளும் மா சக்தி ஜெகதீஸ்வரி. அருளாளர் நெஞ்சங்கள் சிம்மாசனம், 64 கலை வெண் சாமரம், ஒரு 4 வேதங்கள் சங்கீர்த்தனம். ஓம்காரநாதமம்மா உன் தாண்டவம். பூவுக்கும் பொட்டுக்கும் துணையானவள், பொன் மஞ்சள் குங்குமத்தில் நிலையானவள், சேவிக்கும் பெண்களுக்கு தாயானவள், திருமாங்கல்யம் என்னும் வாழ்வானவள். குளம் போல நெய் ஊற்றி விளக்கேற்றுவோம், கும்பத்தின் பிம்பத்தில் குடியேற்றுவோம், வளம் யாவும் தர வேண்டி மலர் தூவுவோம், மகாராணி நீ என்று கவி பாடுவோம். தீபத்தில் குடிகொண்ட ராஜேஸ்வரி, திலகத்தில் முகம் காட்டும் ராஜேஸ்வரி, ஆபத்தில் ஓடி வரும் ராஜேஸ்வரி, அருள் செய்ய வேண்டுமம்மா நீயே கதி. ஆபத்தில் ஓடி வரும் ராஜேஸ்வரி, அருள் செய்ய வேண்டுமம்மா நீயே கதி. அருள் செய்ய வேண்டுமம்மா நீயே கதி.
அம்மா நீயே கதி, அம்மா நீயே கதி.
எந்நாளும் காப்பாயம்மா. ஸ்ரீராஜ ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி, சிவசக்தி வடிவான ராஜேஸ்வரி. ஸ்ரீராஜ ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி, சிவசக்தி வடிவான ராஜேஸ்வரி. ஸ்ரீ சக்கரவாசினி சிம்மாசனி, சிவசக்தி ரூபிணி கல்யாணினி. ஓம் சக்தி ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி, உன் பாதம் சரணடைந்தேன் மகேஸ்வரி. உன் பாதம் சரணடைந்தேன் மகேஸ்வரி. ஸ்ரீராஜ ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி, சிவசக்தி வடிவான ராஜேஸ்வரி. ஸ்ரீராஜ ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி, சிவசக்தி வடிவான ராஜேஸ்வரி. இரு கைகளால் தொடுத்த பூமாலைகள், இதயத்தினால் தொடுத்த பாமாலைகள், அருள் பொங்கும் தீபங்கள் ஏற்பாயம்மா. அடியேனை எந்நாளும் காப்பாயம்மா, அடியேனை எந்நாளும் காப்பாயம்மா. ஸ்ரீராஜ ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி, சிவசக்தி வடிவான ராஜேஸ்வரி. ஸ்ரீராஜ ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி, சிவசக்தி வடிவான ராஜேஸ்வரி. அம்மா என் இல்லத்தில் அடியெடுத்து வா, அழகான வெண்கொற்ற குடை பிடித்து வா, சும்மா நீ வரலாமோ பகை முடித்து வா, துயரங்கள் யாவினுக்கும் விடை கொடுத்து வா, துயரங்கள் யாவினுக்கும் விடை கொடுத்து வா. ஸ்ரீராஜ ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி, சிவசக்தி வடிவான ராஜேஸ்வரி. ஸ்ரீராஜ ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி, சிவசக்தி வடிவான ராஜேஸ்வரி. செந்தாமரை பூவில் ஸ்ரீதேவியாம், சிங்கத்தில் ஏறி வந்தால் மாகாளியாம், வெண்தாமரை பூவில் மகராணியாம், விண்ணோடும் மண்ணாளும் கலைவாணியாம், விண்ணோடும் மண்ணாளும் கலைவாணியாம். ஸ்ரீராஜ ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி, சிவசக்தி வடிவான ராஜேஸ்வரி. ஸ்ரீராஜ ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி, சிவசக்தி வடிவான ராஜேஸ்வரி. தீர்த்தங்கள் அத்தனையும் கமலாலயம், தீபம் தெரிந்த இடம் அருணாச்சலம், வாய்த்த சபைகள் எல்லாம் பொன்னம்பலம், மாதா பராசக்தி நீ என் பலம், மாதா பராசக்தி நீ என் பலம். ஸ்ரீராஜ ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி, சிவசக்தி வடிவான ராஜேஸ்வரி. ஸ்ரீராஜ ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி, சிவசக்தி வடிவான ராஜேஸ்வரி. தாயே நீ மனம் வைத்தால் தங்கம் வரும், தனி வழிக்கு துணையாக சிங்கம் வரும், சேய் வீட்டில் கல்யாண மேளம் வரும், திருநாட்டை அரசாளும் யோகம் வரும், திருநாட்டை அரசாளும் யோகம் வரும். ஸ்ரீராஜ ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி, சிவசக்தி வடிவான ராஜேஸ்வரி. ஸ்ரீ சக்கரவாசினி சிம்மாசனி, சிவசக்தி ரூபிணி கல்யாணினி. ஸ்ரீராஜ ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி, சிவசக்தி வடிவான ராஜேஸ்வரி. ஸ்ரீராஜ ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி, சிவசக்தி வடிவான ராஜேஸ்வரி. சிவசக்தி வடிவான ராஜேஸ்வரி. சிவசக்தி வடிவான ராஜேஸ்வரி.